இப்ப நார்மலா லாங் வீடியோ எடுப்போம் பாத்தியா? அந்த மாரி வருதுடி. இல்லையே, நேத்து முந்தா நேத்து ஜாயின் லைவ் போடும்போது இந்த மாரி வரலையேடா. சரி இரு, நீ வா, நீ வந்து உனக்கு எப்படி வருதுன்னு நான் பாக்குறேன். எதுவுமே அனுப்ப முடியலடா. மெசேஜுமே go live together stream or வெர்டிகல்னு வருது. ஐயோ, ஏன் இப்படி போட்டு படுத்துறானுங்க?
என்ன வருதுக்கா?
வெர்டிக்கல் லைவ்ல மட்டும் தான் குடுக்க முடியுமா?
ஆ.
எந்த லைவ்ல குடுக்க முடியாது.